நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்பார்த்தபடியே சென்னை உட்பட வட தமிழகத்தில் இடி மழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக நேற்று நள்ளிரவு முதல் இன்று அதிகாலை வரை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவாச்சு. அதில் அதிகபட்சமாக மணலியில் 144 மில்லிமீட்டர் பதிவாச்சு. இதனிடையே தற்போது ஆந்திரா அருகே காற்று சுழற்சி உருவாயிருக்கு. இதன் காரணமாக வரும் நாட்களில் சென்னை உட்பட தமிழகத்தில் இடிமழையோட தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் வருகிற 25ஆம் தேதி முதல் மதுரை, சேலம், வேலூர், திருவண்ணாமலை ஆகிய உள் மாவட்டங்கள்லையும், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் ஆகிய டெல்டா மாவட்டங்கள்லையும் பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.